இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala sitharaman இன்று தாக்கல் செய்திருக்கும் நிலையில் எந்தெந்த பொருட்களுக்கு விலை குறையும், எந்தெந்த பொருட்களின் விலை அதிகரிக்கும் என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் புகையிலை உள்ளிட்ட பொருட்களுக்கான வரி திருத்தி அமைக்கப்பட்டது. அதன்படி சிகரெட், புகையிலை மீதான ஜிஎஸ்டி வரி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டது. உயர்த்தப்பட்ட வரி பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சிகரெட், புகையிலை பொருட்கள், பான் மசாலா மீது விதிக்கப்பட்ட கூடுதல் கலால் வரியுடன் கூடிய நாற்பது சதவீத ஜிஎஸ்டி வரி இன்று முதல் அமலுக்கு வருகிறது. சிகரெட்டின் நீளத்தை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு சிகரெட்டுக்கும் இரண்டு புள்ளி பத்து முதல் எட்டு புள்ளி ஐம்பது ரூபாய் வரை கலால் வரி விதிக்கப்படுகிறது. மென்று தின்னும் புகையிலைக்கு எண்பத்தி இரண்டு சதவீதம் கலால் வரியும், குட்காவுக்கு தொண்ணூத்தி ஓரு சதவீதம் கலால் வரியும், பான் மசாலாவுக்கு எண்பத்தி எட்டு சதவீதம் கலால் வரியும் விதிக்கப்பட உள்ளது. லித்தியம் பேட்டரிகள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் மூலதனப் பொருட்களுக்கு வழங்கப்பட்ட அடிப்படை சுங்கவரி விலக்கு நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. எனவே பேட்டரிகள், மைக்ரோவேவ் ஓவன்களின் விலை குறைய வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல காலணிகள் ஏற்றுமதியாளர்கள் மூலப்பொருட்களை வரியில்லாமல் இறக்குமதி செய்ய சலுகை அறிவிக்கப்பட்டிருப்பதால் காலணிகள் குறைந்த விலையில் கிடைக்க வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. மேலும் பயோகேஸ் கலந்த சிஎன்ஜி, சோலார் தொடர்பான பொருட்களின் விலை குறையவும் வாய்ப்புண்டு. வெளிநாட்டு சுற்றுலா செல்வதற்கான டிசிஎஸ் விகிதம் இரண்டு சதவிகிதமாக குறைக்கப்படுகிறது. இதன் காரணமாக இனி வெளிநாட்டு சுற்றுலா பயணத்திற்காக பயணச்சீட்டு முன்பதிவு செய்யும் போது கட்ட வேண்டிய பணம் குறையும். அதேபோல சர்க்கரை, புற்றுநோய் மருந்துகளின் விலை குறையும் என்றும் கணிக்கப்படுகிறது.